காவேரி விஜய் மனசை மாற்றி விஜய் வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. அங்கே விஜய் காவேரி வந்ததும் தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் வா காவேரி நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ரூமுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே காவேரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் உள்ள டெக்கரேட் பண்ணது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரி என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, அன்னைக்கே நீ வர்றேன்னு சொன்னல, உன்னை கூப்பிட்டு வந்துடலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ரூம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணேன், உனக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சேன்னு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஆனால் நான் கூப்பிட்டப்போ நீ தான் வரல, வந்தது வரலன்னு சொன்னதும் அந்த ரூமுக்கு வரவே எனக்கு பிடிக்கல, அந்த டெக்கரேஷனை பார்த்துட்டு அவ்வளோ கடுப்பாக இருந்துச்சு தெரியுமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு சாரிங்க நான் தான் காரணமாயிட்டேன், ரொம்ப பிடிவாதமாக இருந்துட்டேன்ல, இப்போ நான் உங்க கூட வரேன்னு சொன்ன மாதிரி அப்போவே வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு நான் தான் காரணம் காவேரி எல்லாத்துக்குமே, நான் விளையாட்டாக பண்ணது எல்லாமே கா காரணம் தான், குறிப்பாக அந்த அக்ரிமெண்ட் போட்டது எல்லாத்துக்கும் காரணம் நானாக இருந்துட்டு உன்னை எப்படி பழி சொல்ல முடியும், யாராக இருந்தாலும் இந்த காரியம் நான் பண்ண வேலைக்கு இப்படி தான் பண்ணியிருப்பாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு அதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க, நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டாலும் அதுக்கு நான் சம்மதிச்சது நான் நான் பண்ண தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அக்ரிமெண்ட் முடிஞ்சு நீங்கள் என்னை அனுப்பி விட்டுருக்கலாம், ஆனால் அனுப்பி விடாமல் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் கூட வாழ ஆரம்பிச்சிட்டிங்களா, வேற யாருங்க இப்படி இருப்பா, உங்களை மாதிரி யாருமே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் புகழ்ந்து பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு சரி அதுதான் நீ வந்துட்டல்ல, அந்த டெக்கரேட் பண்ணது வேஸ்ட் ஆகலை, நல்ல வேளை நீ நம்ம வீட்டுக்கே வந்துட்ட, ஆனால் இப் இப்போ முடிவெடுத்ததை கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே முடிவெடுத்துருக்கலாம், லேட்டாக முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு இனிமேல் நான் இங்கே தாங்க உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், இனிமேல் உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு சரி காவேரி நீ இங்கே வந்ததே என்னால் நம்பவே முடியல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.